எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு வீடியோ இன்றைக்கி இப்போ போடுறேன். என்னன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. யார் யாரெல்லாம் ஆவலாக இருக்கிறீங்க நான்வெஜ் எடுத்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு? ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து மற்ற நாள் எல்லாருமே மற்ற நாளுமே அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றவங்க யார் யார்? நாங்களாம் எங்கள் வீட்டிலெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் சாப்பிடுவோம். இடையிலெல்லாம் ரேரு, இடையிலெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். நீங்களும் எப்படி பார்க்குறவங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். உண்மை, துரோகம், பாசம், கஷ்டம், அன்பு எல்லாமே சேர்ந்தது தான் வாழ்க்கை. எல்லாமே கலவையாக தான் இருக்கும். அதனால் எல்லாம் ஒருத்தருக்கு மட்டும் ஒரே விஷயம் கிடைக்காது, எல்லாம் கலந்து தான் கிடைக்கும். ஸோ அதனால எல்லாம் ஒன்று இப்போ துரோகம் பண்ணாங்கன்னா விட்டுருங்க. அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காமிங்க. அவங்க அந்த துரோகத்தை மனசில் வச்சு நீங்கள் வெறி ஏற்றி ஃபோக்கஸாக நீங்கள் முன்னேறி பாருங்கள். அவங்க நினச்சி நீங்கள் டிப்ரெஸ் ஆகி அது உங்களுக்கு லோ எனர்ஜி தான் கொடுக்கும், லோ எனர்ஜி தான் கொடுக்கும், கீழே தான் உங்களை தள்ளிவிடும். ஸோ அதை வந்து ஆப்போசிட்டாக வச்சு நீங்கள் அதை எதிர்த்து போராடினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.